Ready.
Third raid.
Wait பண்ண.
Only 1 point. Raid save, 2 point.
அவசரப்படாதடா.
25.
லெஃப்ட் ஆறானா?
25, 26, 27, 28.
Alert on, 1 point Siruthur.
Disconnected. Paired.
25, 26, 27. இந்தாடா. Wait பண்றா. டோர் வேண்டா. இந்த டோபர்.
போடுறா பாண்டி. சரி, நேரம் கிளம்பிட்டான். வாடா, ஏய் கேரமரம். ஆ ஏய், இவங்கடா மிரா எம்ஜிஆர் மூவா தெரியாம தெரியும். சூப்பர்ரா. வேற நேரம் வர எம்ஜிஆர் மூவா.
Official, official, official time out.
ஏய், அவர் ஆள்
வேலவனுக்கு எவ்வளோ நீட் கப்லாம் கிடச்சிதா? போகிறான்.
ஏலம் வார்த்தையில சாக்கு.
ஏய்.
ஏய், ரெண்டு தான்.
ஸோ.
கிரி போடா கிரி.
நல்லா இருக்குதான்.
வேலவா எந்திரி பண்ணுறாங்க.
ஆரிகளை ஏன் போயிருக்காங்க?
ஏலம் தானே ஃபஸ்ட் அடிச்சாங்க.
ஏய், இவன்.
ஏலம் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
வாடா வாடா, நின்னோடா.
கிரி எப்பவுமே அப்படிதான்டா.
ஒரு இடத்துல நிற்கிறாங்க.
ஏய்.
வேலை விட்டு வரணுங்கன்னா பார்க்குறியா?
என்னது?
வேலை விட்டு வருவார்.
வேலவனே வெளியே வரான்டா.
உள்ள நிற்கிறாரு.
எங்கடா? ஏய், எப்படா வந்தானா?
வேலை நல்லா இப்போ பாயிண்ட் எடுத்து வருவார், நீங்கன்னா பாரு.
பாயிண்ட். ரைடு. ஆ, ரைடு. இதெல்லாம் ரைடு. அவன் ரைடு தான்.
இ
அதுலேயும்
பாயிண்ட்ரா. கார்னர் பாயிண்ட்.
பசங்க போட்டு தான் இருக்கான்ப்பா.
மேலே
அவனுக்கு.
பாருங்க.
எறா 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 எறா.
அரவிந்தா.
சூப்பரா சூப்பரா.
சூப்பரா தேவேந்திரா.
செம்மையா எடுத்துடா தேவேந்திரா. பாரு என்ன பாரு.
ஒன்றும் இல்லை. ஏய், காய்த்தல்னு கூட குத்தலாம்டா உனக்கு.
First half, first time out Sirumangalam.
அடிக்காண்டா கோர்ட்டில் போய். ஏய், வலுவா அடிக்குது அப்புறம் திங்காத புண்ட மாதிரி.
Score Periyasiruvathur Red Dragon 8, Sirumangalam Gangsters 6.
திடீர்னு ரெட் டிராகனு.
அவங்க கேங்ஸ்டர், நம்ம ரெட் டிராகன்.
அதுக்கு விரிவாக்கம் கேள, என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
யார் ரெட் டிராகன் வச்சிருக்கா? ஆ,
ஏய் மச்சான், ரெட் டிராகன் நினைக்கிறேன். ஏய், எவனுக்கு தெரியாது.
8-6ஆ?
8-6ஆ? 2 பாயிண்ட் தான் லீடரா?
ஐயே புண்டா, ஒரு 3 பாயிண்ட் போனஸ் ஒன்று போயிடுச்சுல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தானே இது? ஃபர்ஸ்ட் ஹாஃப்டா?
ஆ,
First half.
Team க்ளோஸான பாயிண்ட் ஆகும்டா.
ஏ பேசி யாருங்கடா?
முடிஞ்சிடலாம் இல்லையா?
யாரு? இந்த கிரி தானே?
சதீஷா, சாப்பாடு கட்டிட்டு வரதா
தேவேந்திரனா?
அரவிந்தா.
வீட்ல?
அரவிந்த் ஆர்சியா?
சாப்பிடுப்பா, இழைச்சி போயிட்டு எடுத்தா.
அவன் இப்பதான் அடிக்கிறான். அதுக்கு முன்னாடி எப்படி விளையாடுவான் தெரியுமா?
சிரிக்காதடா புண்டை, போன
அடிக்கவே மாட்டான். ஏறி உள்ளே போனஸே குத்துனாலும்.
ம், நல்லா ஆடும் ஆச்சு. ஆ, செகண்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃபா? பேசியாச்சா?
என்ன ரெட் டிராகனா?
அவன் எப்படா வந்தான்? 8-6. ஏய், அவன் எப்படா வந்தான்? எம்ஜிஆரா?
காலைல தான், நைட்டு தான், இப்பதான் போய் ட்ரெயின்ல கூட்டு வந்தாங்க.
ம்,
ஏய் சொதப்பாதீங்கடா கடைசியில்.
Side change, second half.
அதுக்குள்ளே ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுடா.
ஆமா.
5 கெஞ்சாரா?
என்னடா ஓட்டிட்டானுங்க?
5 கெஞ்சா? 5 கெஞ்சா? எத்தனை டீம் அவனுங்க?
சேட்டு ராமச்சந்திரன்.
தெரியல, விளாண்டாங்களாம்.
என்ன மகிழ்ச்சி இவர் சொல்றாரு புரி.
ஒரு
ப்ரோ, கயிறை பிடிச்சாரு ஆயிட்டாங்க ப்ரோ, லூஸ் ஆயிடுது.
எஸ்ஆர்எம்னா சேட்டு ராமச்சந்திரன்.
ப்ரோ எம்னா மக்கள்.
எமுனா
ஏய், அட்டை போட்ட மாதிரி இருக்கு. உங்க ஃபேமிலி நேமா?
வெளியூர்ல இருந்து வந்த அணி இருந்தா வந்து என்ட்ரி போட்டு.
ஃபேமிலி நேமா?
வரா வரா வரா.
பண்ணுவாடே
கூலி ப்ரோ.
சொதப்பாதீங்கடா மச்சான், சொதப்பணும் இந்த டைம் எல்லாம்.
எப்போ வேகமாக போல. இல்லை இல்லை, தேவா இருந்தாலும் ஆடுவாங்க.
அடிச்சு அடிச்சு விட்டு விளாடுவாங்க பாரு இப்போ.
இல்லை இல்லை, தேவா ஆடுவாங்க.
தேவா லாஸ்ட் நீங்க
தேவா கேட்ச் நல்லா பண்ணுவாங்க.
அவன் வெளியே வந்துட்டான்டா, ஸ்டேட்டான் வந்துட்டு அப்போ கால் உடைக்கிற மாதிரி.
தேவேந்திரா பார்த்தாடா.
மேலே ஆடு தேவா.
வேறு ஜம்ப் அடிக்கும்.
எப்படி வாங்குவாரா? எகிரி மேலேயே உக்காந்துவானா கைத்தில்?
இவன்
கைத்துலேயே உக்காந்துக்குவான்.
ஏய்
டேய்
ஒரு பாயிண்ட் எடுத்து ஒரு 2 பாயிண்ட் கொடுறான்டா.
மேலே ஆடுறான்னா அதுதான்
அவன் பாரு மச்சான், பக்கு போட்டு போட்டு வந்துடுறான் அந்த பையன். ஏ தேர்ட் ரைடர் உண்டாடா?
ஆ
இருக்குடா. யாரா அது?
என்ன ரைட்டில் ஆடுறாரு அண்ணன்?
பாயிண்ட்ரா.
ரொனால்டோ ஸ்டெப்லாம் போடுறாரு.
ம் ம் சொல்கிறேன்டா.
ரொனால்டோ ஸ்டெப்லாம் போடுறாரு.
இப்போ அந்த எமௌண்ட்லாம் போடுறேன் பார்த்துட்டே இரு.
எமோட் தான் போட்டார்.
உள்ள சுற்றி கிடக்கணும்.
உள்ளற உள்ளறே
டவுன் தான் போகிறான்.
தேவா அடிக்க போகிறான்.
தேவா மாட்டும் பாரு. போறான். அதான்டா சூப்பரா தேவா.
சூப்பரா தேவா.
எடுத்துக்கன்னு சொல்லி அடிக்கிறாரு.
போன சப்பரா போயிட்டான்.
போனஸா சர்க்கிள் தான்டா அது.
சம்பு கடைக்குன்னு கொண்டு வர்றாரு.
தேவா ஏய் போனஸ் செக் பண்ணியாரா தேவா? ஏய் தேவா போனஸ் செக் பண்ணுறா.
டேய் இவங்கிட்ட வச்சான்டா அது.
செகண்ட் மினிட் வச்சாங்களா?
இவன்கிட்ட வச்சான்டா ஆண்டிக்கிட்ட.
மாத்துக்கல் எடுத்தார்.
லோனை உடச்சா முடிஞ்சுன்னு வச்சான். வேலா நீ போட்டுக்கோ.
ஏய் கமர் அப்பா அவன் பாயிண்ட் விட்டுருவான் டேய்.
வேலா ஏ அவன் போடுவான்டா, அவனுக்கே
ஏய் மச்சான்
ஏய் வேணாம்.
தெரியும்டா.
ஏய் இவரெல்லாம் குத்துனா மூஞ்சி கிஞ்செல்லாம் வீங்கிக்கும்.
பாயிண்ட் விட்டுருவான் தேட
வேணாம் எனக்கு.
வேற உனக்கு காயத்தை ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்க்கணும் நம்ம. ஏய் வேலை அடிக்க போகிறேன் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஸோ இவரு
வேலை அடிக்க போகிறேன் போயிட்டேன். அவன் திட்டுறான் பாரு மச்சான் தேவா.
ம்
ஏய் டேய் டேய்
அவன் ரெண்டு காலில் வந்துடுறான்டா. ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் விட்டு போங்கடா. கொண்டாந்தாங்க போய்க்கலாம். டீம் க்ளோஸ் பண்ணால் பாயிண்ட் 2 பாயிண்ட் சேர்ந்து தான்டா வரும். ஆவரேஜாக வேணும். லோனு இன்னொன்று உடைக்கிறான். இல்லை உடைக்கலாம் விட மாட்டானுங்க. அதான் கடுப்பு.
டைம்.
ஏய் ஒரே பண்ண பாயிண்ட் காரி கூதி பாயிண்ட் காரி
மேலே யாரு பாயிண்ட் கொடுக்காத. லோனை மட்டும் உடச்சு விடு.
அவ்வளோ விடாச்சு.
மேட் மேட்ச் போடுறான், மேட் மேட்ச் போடுறதெல்லாம்.
இன்னோடா இன்னோடா பொறுமையோடா.
ஏய் பாயிண்ட் விட ரே.
Third raid.
ஏய் போனஸ் வேணாம் டேய்.
இவர் வேளாண் விஸ்கு வேளாண் எப்போ வேளாண் குத்துவார்னா ஆனால் தரமாக குத்துவார் பரம்பு.
என்னடா அதுக்குள்ள முடிச்சும் போயிடுச்சு. போறா சூப்பரா பாண்டி.
போறா சூப்பரா சூப்பரா.
ரெண்டு பேருமே எடுத்துறாங்க, கப்பு கப்புன்னு எடுத்துறாங்க.
தேவா போறா.
பொறுமையா டைம் ஓட்டுறே. வேணாண்டா
தேவா போனஸ் ஓபன் பண்றா. தேவா போனஸ் ஓபன் பண்ற ஃபுல்லா.
போனப்பா எப்படி வேளாண் குத்துவார் பேரு.
வேலவா வேலை குத்த வேலை குத்த போறான்.
மாத்தனா போட்டுக்கடே.
வேலை குத்த போறான்.
போறா அவனே குத்திட்டான் சூப்பரா.
வேலை செக் பண்ணிட்டே இருந்தான்டா.
இவன் குத்தான்னு பார்த்தேன் நானு.
வேலை செக் பண்ண போன டைம் குத்தம் பார்த்தா மிஸ் ஆயிடுச்சு.
அரவிந்த் என்ன சொருவா
நின்னோ டேய்.
அவரே கையை உள்ள விட்டு மாட்டிக்கிட்டாரு.
ஆடணுங்க போன சாயந்தரம் 6 மணிக்கு போனால் 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வரணுங்க. செக் பண்றா தேவா.
எவன்டா அவன்?
போறா டேய் சூப்பரா.
அரவிந்த் ஓடி ஓடி வரான்.
எதுக்கு வரான் யோசிக்கல கேட்டீங்களா?
ஆதிஸ் ஆதிஸ் போறான் மாதிரி இப்போ.
நல்லா ரே.
ஹலோ, இதோ இங்கே நான் கார்டன் மேட்ச் விளாண்டுருக்கோம். ஒரே நிமிஷம் ஃபோன் அடிக்கிறேன்.
ஆடுறா ஆடுறா ஆதிஷா.
ஓ ஓத்தா இவனு பிடி
எனக்கு ஒரு கூட வரான்.
விஸ்கு விஸ்குன்னு வராங்க. பிடிக்க
நீ புண்டை வெளியே நீ வீடியோ எடுத்துட்டு கால் தனியாக புண்டை வேலைலாம் போடாத.
ஜெஸி கொண்டாடல.
அப்பா இல்லைன்னா உள்ளே இறங்கிருப்ப ப்ராப்பராப்பா.
ஏய் எப்படி எடுத்தான் பாத்தியா அழகா.
நின்னுட்டான்டா அவனே. வாடா ஆதிஷா.
மேலே ஏறி ஆடுறா தம்பி, பயப்படாத.
ஏய் மச்சான் ஸ்கில்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆ.
நல்லாரா
என்ன மச்சான் கிக்கெல்லாம் விட்றான்டா அவன்.
கொடுத்துட்டு வாடா போலாம். ஜெயிச்சு விட்டாங்கடி.